ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் 22 மாவட்டத்திற்கு மழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அடுத்த 4 நாட்களுக்கு மழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. என்னென்ன மாவட்டம்னு பார்த்தீங்கன்னாக்கா மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை, திருவாரூர், கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, ராமநாதபுரம், காரைக்கால் இடி மின்னலுடன் மழை பெய்யக்கூடும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது கூட பார்த்தீங்கன்னாக்கா சென்னை பகுதியிலும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தமிழகத்தில் 22 மாவட்டங்களில் இரவு 7 மணி வரைக்கும் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தமிழக அரசாங்கம் இந்திய வானிலை மையமும் தெரிவித்துள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த மாவட்டத்தில் பெய்ய போகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிளியராக கொடுத்துருக்காங்க. இந்தந்த மாவட்டத்திலாம் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சேலம், மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யவும் இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. அது கூட பார்த்தீங்கன்னாக்கா சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், கள்ளக்குறிச்சியிலும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை, திருவாரூர், கன்னியாகுமரி இடி மின்னலுடன் கூடிய மழை இந்த 22 மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா மாலை 7 மணி வரைக்கும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் 4 நாட்களுக்கு மழை இருப்பதாகவும் தமிழக அரசாங்கம் இந்திய வானிலை ஆய்வு மையமும் இந்த தகவலை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.